பொதுவா ஆஞ்சநேயரோட உருவ சிலைகள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னா வலதுபுறமாவோ அல்லது இடதுபுறமாவோ திரும்பி நின்னுட்டு கையில வந்து கதாயுதமோ அல்லது சஞ்சீவி மலையை தூக்கிட்டு இருக்கிற மாதிரிதான் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனா நம்ம இன்னைக்கு போற கோவில்ல ஆஞ்சநேயர் வந்து எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நேரா பார்த்துட்டு இருக்காரு. அதாவது நேர்கொண்ட பார்வையில தான் காட்சி அளிக்கிறாரு. இங்க இருக்கிற ஆஞ்சநேயர் வந்து சுயம்பு பாறையில, அதாவது 8 அடி சுயம்பு பாறையில 6 அடி உயரமும் 5 அடி அகலமும் வந்து இருக்காருங்க. இந்த மாதிரி நேர்கொண்ட பார்வையில இருக்கிற அமைப்போட இருக்கிற அனுமார் சிலை வந்து வேற எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. Wandering Willager's Official இருந்து இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற கோயில் வந்துங்க அருள்மிகு ஜெயமங்கல ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயிலுங்க. இது வந்து இடுகம்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தாங்க இருக்கு. இந்த இடுகம்பாளையம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, Coimbatore ல இருந்து ஒரு 51 கிலோமீட்டர் தள்ளியும், மேட்டுப்பாளையத்துல இருந்து 14 கிலோமீட்டரும், சிறுமுகையில இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்துல தாங்க இருக்கு. இந்த கோவிலோட முன்பகுதியில தாங்க இருக்கும். இங்க வந்து 2 விதமான காம்ப்ளெக்ஸ் இருக்கு, 2 விதமான அமைப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஒண்ணு தெற்கு புறமா இருக்கிற ஒரு விநாயகர் கோயில், அதுக்கு பின்னாடி இருக்கிற கோவில்கள், சின்ன சின்ன சந்நிதிகள். அப்புறம் வடக்கு புறமா இருக்கிற முக்கியமான ஆஞ்சநேயர் கோயிலுங்க. இப்ப நம்ம தெற்கு புறமா இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி தான் இருக்கோம். விநாயகர் கோயிலுக்கு உள்ளார தான் போயிட்டு இருக்கோம். பாருங்க, ரொம்ப ஒரு அழகான ஒரு விநாயகர் கோயில். நல்லா நல்லா நீட்டா தான் மெயின்டைன் பண்றாங்க. இப்ப நம்ம விநாயகரை சாமி கும்பிட்டு, இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சுயம்பு பாறை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம போன டைம் வந்து பூஜைகளுக்கான அந்த சாயந்தர பூஜைகளுக்கான ஏற்பாடை வந்து அந்த அர்ச்சகர் பண்ணிட்டு இருந்தாரு. அதனால நம்ம அப்படியே விநாயகரை கும்பிட்டு பின்னாடி போறோங்க. பின்னாடி வந்து ராமலிங்கேஸ்வரர் கோயில் இருக்குங்க. அதாவது முன்னாடி வந்து விநாயகர் இருக்காரு, அவருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா லிங்க வடிவுல வந்து அந்த ராமலிங்கேஸ்வரர் இருக்காருங்க. நம்ம அப்படியே பின்னாடி போறோம். அருமையா இருக்குதுங்க இந்த இடமே. ரொம்ப அமைதியா இருக்கு. இந்த மாதிரி இடம் வந்து Coimbatore பகுதியில வேற எங்கேயுமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளவு பெரிய இடத்துலதான் வந்து இந்த கோயில்கள் வந்து அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப அமைதியா இருக்கு. சனிக்கிழமைகள் தான் ஓரளவுக்கு இங்க வந்து கூட்டம் இருக்கும். மற்ற நாள்ல எல்லாம் வந்து பெருசா கூட்டம் இருக்காதுங்க. சுத்தி வர அந்த கோயிலுக்கு தேவையான பூச்செடிகளுமே வச்சிருக்காங்க. ரொம்பவே ரம்மியமா இருக்கு. அது சாயந்தர நேரம் போகும்போது உங்களுக்கு அந்த கோவில், சூரிய அஸ்தமனம் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு அட்டகாசமான ஒரு தரிசனம், நிம்மதியான ஒரு தரிசனம் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நம்ம முன்னாடி வந்து விநாயகரை பார்த்துங்க. பின்னாடி சைடு பார்த்தீங்கன்னா நந்தியும் சிவனும் இருக்கும். நந்தீஸ்வரர் இங்க இருக்காருங்க.
அனுமாரையும் நந்தீஸ்வரையும் தரிசிச்சுட்டு பின்னாடி கொஞ்சம் அப்படியே கீழே இறங்கி வரும்போதுங்க கன்னி மூலையில வந்து ராமலிங்கேஸ்வரர் கோயிலை வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்திலேயே வடக்கு புறமா செல்வ முத்துக்குமரன் கோயில் இருக்குங்க. அதுக்கு அடுத்ததா பர்வதவர்தினி அம்மன் கோயில் வந்து இருக்குங்க. ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து அப்படியே ஒரே நேர்கோட்டில் இருக்கு. இது வந்து இயற்கையாகவே பூமியிலிருந்து பொங்கி வர்ற 7 தீர்த்தங்கள் வந்து இந்த கோயிலை சுத்தி இருக்குங்க. ஆகமூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் அப்படிங்கிற 3 பெருமைகளுமே இந்த கோயில் வந்து அடைஞ்சிருக்குங்க. நம்ம இவங்களை எல்லாம் கும்பிட்டு நம்ம முக்கியமான கோயிலுக்கு தான் இப்ப போக போறோங்க. அப்படியே நம்ம அந்த சுத்தி வந்து இந்த இடத்துல ஒரு வழி இருக்கு. இந்த இடத்துல வந்து நம்ம அனுமார் கோயிலுக்கு போக போறோங்க. இந்த அனுமார் கோயிலோட வரலாறு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயிலே ஒரு கல்வெட்டு இருக்கு. கலி 4404 அப்படிங்கிற இந்த சிலை வந்து அமைக்கப்பட்டதா இருந்தாலுமே சிவன் பார்வதி கோயில் சுவத்துல வந்து மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டதை வச்சும் இந்த கோயில் வந்து 13ஆம் நூற்றாண்டிலேயே வந்து கட்டியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி இங்க இருக்கிற கோயிலோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இங்க இருக்கிற அனுமார் வந்து நேர்கொண்ட பார்வை பார்த்து நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாருங்க. இந்த மாதிரி அனுமார் காட்சி அளிக்குங்கிறது ஒரு அபூர்வமான விஷயங்க. எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. நம்ம போன டைம் சாயந்தரம் நேரங்காட்டி அப்படியே இந்த இருட்டுற வேலையில ஓரளவுக்கு பாருங்க, அந்த லைட்டிங் எல்லாம் போட ரொம்பவே ஒரு ரம்மியமா இருக்கு இந்த இடம். இந்த கோயில் வந்து எப்படி Coimbatore ல வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு சுவாரஸ்யமான வரலாறு இருக்குங்க. அதாவது விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயருக்கு ராஜகுருவா இருந்த வியாசராஜர் பிரதிஷ்டை செஞ்ச தலங்கள்ல ஒண்ணுதான் வந்து இந்த Idugampalayam Anjaneyar கோயில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ராஜகுருவா இருந்த வியாசராஜர் அப்படிங்கிறவர் வந்து மாத்வ குருமார்கள்ல ஒருத்தராகவும் ஸ்ரீ வியாசராஜ மடத்தோட பீடாதிபதியாகவும் இருந்திருக்காருங்க. அதாவது அனுமார் பாதம் பட்டு நமக்கு தெரிஞ்ச 700க்கு அதிகமான இடங்கள்ல வந்து அனுமாரோட சிலைய பிரதிஷ்டை செஞ்சவர் இவருங்க. அப்படி பிரதிஷ்டை செஞ்ச இடங்கள்ல தான் வந்து Idugampalayam ஆஞ்சநேயர் கோயிலுங்க. இந்த கோயிலோட தல வரலாறு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியாசராஜர் வந்து இப்ப இருக்கிற கோவில் இருக்கிற இடத்துல ஒரு பாறையில இருந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப வந்து அவருக்கு வந்து பாறை மேல ஆஞ்சநேயர் தியானம் பண்ற மாதிரி காட்சி வந்து அவருக்கு தென்பட்டிருக்குது. அதனோட உண்மை நிலையை தெரிஞ்சதுக்காக அவரு மறுபடியும் வந்து தியானத்துல ஆழ்ந்து மூழ்கி போறாரு. அப்ப வந்து அவருக்கு சில காட்சிகள் வந்து தோன்றிருக்குது. இது வந்து ராமாயண காலத்துக்கு எடுத்துட்டு போகுதுங்க. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, ராமனுக்கும் ராவணனுக்கும் போர் முடிஞ்சிருது. அந்த செய்தியை வந்து அசோகவனத்துல இருக்கிற சீதை கிட்ட சொல்றதுக்காக பறந்து போறார் அனுமாரு. அங்க இருக்கிற சீதையை பார்த்துட்டு வணங்குறவரு, அன்னையே உங்களை வந்து நான் அழைச்சி போயிடுவேன், ஆனா அது ராமபிரானோட புகழுக்கு வந்து இழுக்காகும். அதனால ராமர் வந்து ஜெயிச்ச தகவலை சொல்றதுக்காக தான் வந்து நான் இங்க பறந்து வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப வந்து சீதை வந்து நெற்றி வகுட்டுல வந்து செந்தூரம் அணிஞ்சிருக்கிறத பார்த்த அனுமார் வந்து அதை பத்தி கேட்டிருக்காரு சீதை கிட்ட. அதுக்கு வந்து சீதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராவணனோட சண்டையில ராமனுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்காக செந்தூரம் அணிஞ்சதா சொல்றாங்க. அதுக்கு வந்து அனுமார் வந்து என்ன சொல்றாருன்னா, அல்லது என்ன நினைக்கிறாருன்னா, சீதையோட அதாவது அன்னையோட நெற்றியில சின்னதா செந்தூரம் இட்டதுக்கே வந்து எவ்வளவு பெரிய வெற்றி கிடைக்குது அப்படின்னா, உடம்பு பூராமே செந்தூரம் பூசிட்டா என்னோட தெய்வம் ராமபிரானுக்கு எவ்வளவு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைச்சுக்கிறாரு. அப்படி நினைச்சுக்கிட்டு அவரோட உடல் பூரா செந்தூரத்தை பூசிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, வெற்றிக்கு பின்னாடி வந்து ராமர் வந்து சீதை மற்றும் லக்ஷ்மணனோட அயோத்திக்கு போறாரு. வழியில வந்து 7 தீர்த்தங்கள் இருக்கிற இந்த ஆலயம் இருக்கிற இடத்துல வந்து சிவ பூஜை செய்ய நினைக்கிறாரு. அதுக்கு வழி செய்யற மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா, இங்க ஒரு வில்வ மரத்தடியில சுயம்புலிங்கம் இருக்குது. அதுக்கு ஏத்த மாதிரி திருநந்தி தேவரும் இருக்காரு. இதுதான் வந்து சிறந்த இடம் அப்படின்னு நினைக்கிற ராமர் வந்து சிவபூஜை செய்யறாரு. அனுமார் என்ன பண்றாருன்னா, கொஞ்சம் தூரத்துல இருக்கிற பாறையில ராம ஜெபம் உச்சரிச்சபடியே வந்து காவலுக்கு நின்றுருக்காரு. இந்த மாதிரி காட்சிகள் எல்லாமே இந்த வியாசராஜர் தியானத்துல இருக்கும்போது வந்து போயிருக்கு. இதுக்கப்புறம் அனுமான் உருவம் கொண்ட அந்த பாறை மேல அனுமான் சிலையை பிரதிஷ்டை செஞ்சு வழிபடுறாரு. இந்த அனுமான் வந்து 5 அடி உயரத்துல இருக்குங்காட்டி உங்களுக்கு இந்த அனுமானை பார்க்கும் போதே வந்து உங்க கண்களை கவர்ற மாதிரி இருக்கும், பிரம்மாண்டமா இருக்கும். நேர் கொண்ட பார்வையும், இடது கையில சவுகந்தி மலரை வச்ச மாதிரியும், வலது கையில ஆசீர்வதிக்கிற தோரணையில தாங்க இவர் இருக்காரு. இவரோட தலைக்கு பின்புறமா பாத்தீங்கன்னா வளைஞ்சு நிக்கிற வால்ல மணியும் வச்சிருக்காங்க, அதாவது மணியை கட்டியிருக்காங்க. பாருங்க எவ்வளவு அற்புதமா, அதுவும் அந்த சாயந்தர வேளையில ஜெகஜோதியா இருக்கிற அந்த அனுமாரை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து நம்மளோட துன்பங்கள்லாம் காணாம போய் நம்மளுக்கு அவ்வளவு ஒரு உற்சாகம் வருது, அவ்வளவு பெரிய ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்குதுங்க. இந்த ஆலயத்துல அனுமன் வந்து அருள் தர்றங்காட்டி இடுகம்பாளையம் அனுமந்தராயர் கோயில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இன்னொரு பேரான ஜெயமங்கள ஆஞ்சநேயர் கோயில்னு கூட சொல்றாங்க. இங்க வந்து குறுகலான நிலப்பரப்புல இருக்குங்காட்டி தான் இந்த ஊருக்கு முன்னாடி இடுகம் அப்படிங்கிற பேர் வந்து வந்திருக்குங்க. கோவில் செவுத்துல ரொம்ப அழகான வண்ணங்கள் தீட்டி வச்சிருக்காங்க. பிரதான தெய்வமா இருக்கிற இந்த ஆஞ்சநேயரை வணங்கும் போது நவக்கிரக தோஷங்களும் போறதோட மும்மூர்த்திகளோட அனுகிரகம் கிடைக்குதுங்கிறாங்க. குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் வேண்ட பக்தர்கள் வந்து ஆஞ்சநேயரை மனதார பிரார்த்திக்கிறாங்க. பிரார்த்தனை நிறைவேறணுங்கிற வேண்டுதல் நிறைவேற என்ன பண்றாங்கன்னா, வீட்டுல வந்து ஒவ்வொரு கைப்பிடி அரிசி தனியா எடுத்து வைக்கிறாங்க. இப்படி 30 நாள் சேர்ந்த அரிசியை கோயில்ல கொடுக்குறாங்க. இதைத்தான் வந்து எல்லாத்துக்கும் அன்னதானமா கொடுக்குறாங்க. அதே மாதிரி சாயந்தர நேரம் போனீங்கன்னா சுண்டல் கூட கொடுக்குறாங்க. 6 கால பூஜை நடக்கிற இந்த கோயில் வந்து காலையில 5ல இருந்து சாயந்தரம் ஒரு 8 to 9 வரைக்கும் திறந்திருக்குங்க. ரொம்பவே அமைதியா அற்புதமா இருக்கிற கோயிலை நீங்க Coimbatore இல்ல மேட்டுப்பாளையம் சைடு வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாம கண்டிப்பா போக பாருங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட மற்ற அனுபவங்களையும் பாருங்க. நன்றி.